வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைக்க தமிழ்நாடு வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. ரூபாய் 550 கோடியில் கட்டப்பட்டுள்ள பாம்பன் புதிய ரயில் பாலத்தை ராமநவமி நாளான ஏப்ரல் 6ஆம் தேதி திறந்து வைக்கிறார் பிரதமர் மோடி. பால திறப்பு நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலினும் பங்கேற்பார் என்று தகவல். அமெரிக்காவில் தேர்தலில் வாக்களிக்கும் விதிமுறைகளை கடுமையாக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்து. அமெரிக்க குடியுரிமை இல்லாதவர்கள் கள்ள ஓட்டு போடுவதை தடுக்க நடவடிக்கை. இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் மாரடைப்பால் இன்று காலமானார். அவருக்கு வயது 48. திருச்செந்தூர் முருகன் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு பின் திருப்பதிக்கு இணையாக மாறும். தமிழகத்தில் 2 கோயில்களில் இருந்த அன்னதான திட்டத்தை 17 கோயில்களுக்கு விரிவுபடுத்தி ஆண்டுக்கு 3.5 கோடி பக்தர்களுக்கு இறைபசியை மட்டுமல்லாமல் வயிற்று பசியும் போக்கும் அரசு திமுக அரசு என சட்டப்பேரவையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பேச்சு. சர்வதேச கால்பந்து போட்டிகளில் அதிக முறை வெற்றி பெற்ற வீரர் என்ற கின்னஸ் சாதனையை படைத்தார் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. பட்ஜெட் அறிவிப்பின்படி சென்னை, செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர் மற்றும் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் ஆகிய 3 வழித்தடங்களில் பிராந்திய விரைவு ரயில் போக்குவரத்து RRTS சேவையை உருவாக்கிட விரிவான சாத்தியக்கூறு அறிக்கையை தயார் செய்வதற்கு டெண்டர் வெளியிட்டது சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம். மணிக்கு அதிகபட்சம் 160 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் செல்லும் வகையிலான RRTS போக்குவரத்து டெல்லி மீரட் இடையே செயல்பாட்டில் உள்ளது. PF பணத்தை ATM எடுக்கும் வசதி வரும் மே இறுதி அல்லது ஜூன் மாதத்தில் அமல்படுத்தப்படும் என தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சக செயலாளர் சுமிதா தெரிவித்துள்ளார். தொலைத்தொடர்பு சாதன இறக்குமதியில் சாம்சங் நிறுவனம் வரி ஏய்ப்பு செய்ததாக கூறி $60 கோடி செலுத்த உத்தரவு. சுங்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக தீர்ப்பாயத்தில் முறையிட சாம்சங் நிறுவனம் திட்டம். திண்டுக்கல் மாவட்டம் கேசம்பட்டியை பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவித்தது தமிழக அரசு. 32 வகை பறவைகள், 26 வகை வண்ணத்து பூச்சிகள், தேவாங்கு உள்ளிட்ட பல்லுயிர்கள் உள்ளதாக தகவல். திருப்பூரில் தேர்வு அறையில் இருந்த 6 மாணவிகளிடம் பிட் உள்ளதா என சோதனை செய்தபோது அத்துமீறியதாக மாணவிகள் கொடுத்த புகாரின் பேரில் தேர்வு பார்வையாளர் கைது. விமானத்தில் எக்கனாமி வகுப்பில் பயணிக்கும்படி ஊழியர்களுக்கு ஏர் இந்தியா நிறுவனம் உத்தரவு. பிரீமியம் எக்கனாமி மற்றும் பிசினஸ் கிளாஸ் இருக்கைகள் பொதுமக்களுக்கு கிடைக்க வழிவகை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.